மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. ஒரு பட்டாளமே இருக்கிறதா தம்பி அப்படின்னு கேட்கலாம். இந்த பிள்ளைங்க வந்து நாங்களும் வரணும், இனிய இதயங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையா வந்து நிற்கிறாங்க. ஸோ அன்பர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள்ன்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபது இறைவசனம் இருபத்தி ஏழு. இந்த இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் மற்றும் மாணவர்கள் எப்படி சொல்றாங்க பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். போலாமா? வாங்க போலாம். மா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருமா?
அனன்யா.
அனன்யா. அனன்யா வந்து இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க நமக்காக. சொல்றீங்களாமா? சொல்லுங்கம்மா.
ஐயம் தவிர்த்து நம்பிக்கைக்குள்.
அது எப்படிமா? எப்படி?
ஐயம் தவிர்த்து நம்பிக்கைக்குள்.
சூப்பர், பயங்கரமா சொன்னீங்க. Thank you. தம்பிங்களா வணக்கம். உங்க பேரா?
வணக்கண்ணா. அகிலன். ஜெகதீஷ்.
சூப்பரா, ரெண்டு பேரும் சுவிட்சுனே இருக்கீங்களா? ஓகே, ரொம்ப அழகா ரெண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கான இறைவார்த்தை நமக்காக சொல்ல போறாங்க. சொல்றீங்களா? சூப்பர், சொல்லுங்க.
சொல்றேண்ணா. ஏ அகிலன், மாஸ்டரு நீச்சல் கற்றுக் கொடுக்குறாரு, நான் போறேன், நீ வரியா?
ஆ, ஸ்விம்மிங்கா? நான் வரல ஜெகதீஷ், நீங்க போயிட்டு வாங்க.
பயப்படுறியா? பயப்பாத, ஜெகதீஷ் இருக்கேன். பயமா? நட்பே துணை.
ஓ, ஜெகதீஷ் இருக்க பயமே, அவர் வந்து நம்பிக்கையோட வா, நண்பர் இருக்க பயமே அப்படின்னு சொல்லி இன்றைக்கான இறை வார்த்தை ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள்றது அப்படின்றத ரொம்ப அழகா நீங்க உங்க ஸ்டைல சொல்லிக்கிறீங்க. Thank you.
தேங்க்யூண்ணா.
மா வணக்கம். உங்க
வணக்கம்.
வணக்கம்.
பேருமா?
மீனா.
மீனா பிரியதர்ஷினி.
பிரியதர்ஷினி.
மீனா பிரியதர்ஷினி எவ்வளவு அழகான தமிழ் பேர், ரொம்ப அருமையான பேர். ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்காக இணையங்களே இந்த இறைவார்த்தை சொல்ல போறாங்க. சொல்றீங்களாம்மா?
ஆ, ஏன் பிரியதர்ஷினி சோகமா இருக்க?
எங்களுக்காக சொல்லுங்கம்மா.
இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனை, கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன், அதெல்லாம் தான் நல்லா இருக்கும்.
அதான் கோவில் போய் வேண்டிட்டு வந்திருக்கல, அதெல்லாம் நடக்கும், கவலைப்படாத. ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள்.
ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கோள்.
Super super. நீங்களே உங்களுக்கு கிளாப்ஸ் கொடுத்துங்க. இணையங்கள் பயங்கரமா கிளாப்ஸ் கொடுப்பாங்க. அதாவது பிரச்சனை வேண்டிங்கன்னு, ஸோ அதனால கவலைப்படாத, கண்டிப்பா சந்தேகமே இல்லை, உன் நம்பிக்கை உனக்கு கண்டிப்பா கிடைக்கும். அப்படிதானே? சூப்பர்மா, thank you thank you. தம்பி வணக்கம்.
ஆ
தம்பி வணக்கம். உன் பேரு?
மாதவன்.
உங்க பேரு?
கிஷோர். வேல்முருகன்.
மாதவன் வந்து ரொம்ப அழகா சிரிச்சுனே இருக்கிற பயங்கரமா. மாதவன் வந்து நமக்காக இந்த இறைவார்த்தை சொல்ல போறாரு. அதே போல வேல்முருகனும், தம்பி நீங்க வேல்முருகன், கிஷோர் ரெண்டு பேரும் வந்து மாதவனுக்கு சப்போர்ட்டிங்கா நிக்கிறாங்க.
கிஷோர்.
ரொம்ப சந்தோஷம். ஸோ சொல்லு மாதவன்.
ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள்.
ஓய் வா நடந்துச்சுங்க. ஐயம் தவிர்த்து எப்படி
ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள்.
பா மாதவன் சொல்ற விதமே வந்து பாத்தீங்கன்னா இனிமே யாருக்கும் சந்தேகமே வராது. அப்படியே பூஸ்ட் ஏறுற மாதிரி சொல்லியிருக்கிறாப்ல. மாதவன் எப்படி? ஒன் மோர், ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கோல்.
தவிர்த்து நம்பிக்கை கொள்.
Super, thank you.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
பேரு?
தமிழரசன்.
தமிழ் அரசன், ரொம்ப அழகான பெயர். தமிழ் அரசன் இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாங்க. இவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு பாருங்க நம்மளுடைய மாணவ செல்வம் குவிந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு ரசிகர் பட்டாளத்தை வந்து நம்ம தமிழரசன் வச்சிருக்கிறாங்கள. தமிழரசன் இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா அவர் ஸ்டைல பாட போறாரு. அப்படிதானே பாடுறீங்களா? அப்படியே ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட்.
ஐயம் தவிர்த்து நீயும் என் மேல நம்பிக்கை கொள். ஐயம் தவிர்த்து நீயும் என் மேல நம்பிக்கை கொள்.
திரும்ப.
ஐயம் தவிர்த்து நீயும் என் மேல நம்பிக்கை கொள். ஐயம் தவிர்த்து நீயும் என் மேல நம்பிக்கை கொள்.
ரொம்ப அழகா வைபை கிரியேட் பண்ணிக்கிறார் தமிழரசன். தமிழரசன் thank you. அதே போல இந்த பாட்டு பாடினீங்கல்ல, இந்த டைலாகை யார் சொன்னது?
ஆமா.
இந்த பஞ்சர்
கத்தர் கத்தர்
கர்த்தர் சொன்னார். ரொம்ப அழகா சொன்னீங்க. Thank you Tamilarasan, thank you. அன்பர்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய மாணவிகள் மாணவ செல்வங்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படிதான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் Jesus Punch.
Jesus Punch.